அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் Cake recipe தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கேக்குக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து நாங்கள் நார்மலாக செய்கிற பட்டர் கேக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை விட கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். நாங்கள் பட்டர் கேக்குக்கு பட்டர் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நான் இதுக்கு பட்டர் யூஸ் பண்ணாமல் அதே நேரம் குறைந்த அளவில் முட்டைகளை யூஸ் பண்ணி செஞ்சிருக்கிறேன். அதை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். இந்த கேக்குக்காக வேண்டி நான் 3 ஆரஞ்சு எடுத்துக்கொண்டேன். ஸோ ஆரஞ்சை நாங்கள் நல்லா கழுவி விட்டுட்டு இதை மாதிரி தோலை கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எப்படி தோலை கிரேட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி அதை மாதிரி நல்லா லைட்டாக கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். மிச்சம் டீப்பாக கிரேட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் ஆரஞ்சில் தோலை இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேன்னு சொல்லி பார்க்க நாங்கள் கேரட் கிரேட் பண்ணினா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. நான் 3 ஆரஞ்சையும் தோல்களை கிரேட் பண்ணி எடுத்துக்கொண்டேன் இந்த மாதிரி. அது இந்த அளவுக்கு தான் எனக்கு வந்திருக்குது. பிறகு நான் அதே ஆரஞ்சை இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை புழிஞ்சி அதில் ஜூஸ் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த கேக் ஒரு வகையில் ஹெல்த்தியான கேக்குன்னு சொல்லியே சொல்லலாம். ஏன்ட்டு சொன்னால் நான் இதுக்கு ஆரஞ்சு ஜூஸும் சேர்த்தி தான் செய்ய போகிறேன். அதே நேரம் இதுக்கு நான் ஆரஞ்சில் தோலையும் கிரேட் பண்ணி எடுத்தேன் இல்லையா, அதையும் சேர்த்தி கொள்ள போகிறேன். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி நான் பின்னுக்கு சொல்கிறேன். இப்போ நான் புழிஞ்செடுத்த ஆரஞ்சில் ஜூஸை இதை மாதிரி வடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். எப்படியும் இந்த 3 ஆரஞ்சு ஜூஸும் எங்களுக்கு இந்த கிளாஸில் ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு வரும். அது எங்களுக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு தாராளமாக போதும். கிட்டத்தட்ட இந்த கேக்குற அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் இது 1 கிலோவிலிருந்து ஒரு கிலோ 100 கிராம் அல்லது 200 கிராம் அளவுக்கு அண்ணளவாக வரும்னு சொல்லி சொல்லலாம். இந்த கேக் செய்கிறதுக்காக வேண்டி நான் 2 முட்டை எடுத்துக்கொண்டேன். இதுக்கு நாங்கள் முட்டை வந்து ரொம்பவே குறைவான அளவில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் பட்டர் கேக் தான் ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். இந்த பட்டர் கேக்குக்கு 500 கிராம் மாவுக்கும் நாங்கள் 10 முட்டை சேர்த்த வேண்டி வரும். ஆனால் இந்த கேக்குக்கு ரொம்பவே குறைவான அளவில் நாங்கள் 2 முட்டை தான் சேர்த்திக்கொள்கிறோம். ஆனாலும் எங்களோட கேக் ரொம்பவே சூப்பராக, ரொம்பவே சாஃப்டாக, அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாக வரும்.
இந்த 2 முட்டையும் சேர்த்துட்டு பாருங்கள், நான் இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பிறகு நான் இதுக்கு 2 கப்புக்கு சீனி சேர்த்திக்கொள்கிறேன். சீனி வந்து நான் சேர்த்திருக்கிறது ப்ரௌன் சுகர். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னா சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் இதுக்கு நான் இன்னொரு வித்தியாசமான இன்க்ரீடியன்ட் சேர்த்துறேன், அதுதான் தயிர். நான் தயிரும் 2 கரண்டி சேர்த்திக்கொண்டேன். மிச்சம் புளிக்காத தயிராக பார்த்து நாங்கள் சேர்த்திக்கொள்வது நல்லது. பாருங்கள், எல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா அடித்து விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். கையால் அடிக்கிறது கஷ்டமேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நாங்கள் இதுக்கு தயிர் சேர்த்திக்கிறதால சீனி வந்து தயிரில் ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் குயிக்காக கரைஞ்சிரும். சீனி எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நாங்கள் இதை அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பிறகு நான் புளிஞ்சி வச்ச ஒரேஞ்ச் ஜூஸை இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் கிரேட் பண்ணி வச்ச ஒரேஞ்ச் தோலையும் சேர்த்திக்கொள்கிறேன். ஒரேஞ்ச் தோல் எதுக்கு சேர்த்துறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒரேஞ்ச் தோலை நாங்கள் இதுக்கு சேர்த்தினா தான் ரொம்பவே வாசமாக இருக்கும் இந்த கேக். ஒரேஞ்ச் வாசம் ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஜூஸ் அண்ட் ஒரேஞ்ச் தோல் ரெண்டையும் சேர்த்தினா தான் அந்த வாசம் எங்களுக்கு எடுக்கலும். அதுக்காக வேண்டி தான் ஒரேஞ்ச் தோலை சேர்த்திக்கொள்வோம். அதே நேரம் நீங்கள் நினைக்கலாம் ஒரேஞ்ச் தோல் சேர்த்தினா கேக் கசப்பாக இருக்குமேன்னு சொல்லி. எந்த கசப்புமே இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த கேக்குக்காக வேண்டி நாங்கள் சீனி அளந்தெடுத்தோம் இல்லையா கப்பு, அதே கப்பால் 3 கப்புக்கு கோதுமைமா அல்லது மைதாமா எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதோட ஒரு கரண்டி பேக்கிங் பவுடர், அரை கரண்டி பேக்கிங் சோடா அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் நாங்கள் சீனி மா எல்லாம் ஒரே கப்பால் தான் அளந்தோம் இல்லையா, அதே கப்பால் அரை கப்புக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்தி கொண்டேன். உங்கள்கிட்ட சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெஜிடபிள் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்தி செய்யலாம். பாருங்கள், அதெல்லாம் சேர்த்தி நல்லா எங்களோட கேக்கை எந்த விதமான கட்டியும் இல்லாமல் அடித்து விட்டுட்டு இதை மாதிரி பேக்கிங் பேப்பர் ஒன்று எடுத்து, இது என் ட்ரே வந்து வட்ட வடிவில் இருக்கிறதால நான் இந்த பேக்கிங் பேப்பரை வட்ட வடிவுக்கு வெட்டி கொண்டு அதுக்கு மேலால் கேக்கை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இந்த பேப்பர் வெட்டுறதை உங்களுக்கு ஏன் காட்டினேன்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லித்தான். இதை மாதிரி எங்களோட பேப்பரை நாங்கள் சதுர வடிவில் வெட்டி எடுத்துக்கொண்டு இதை மாதிரி மடித்து நாங்கள் இதை வட்ட வடிவமாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள் நான் எப்படி வெட்டுறேன்னு சொல்லி. இப்போ நாங்கள் எங்களோட பேக்கிங் பேப்பரை எங்களோட இந்த பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கொள்ளலும். இதுக்கு நாங்கள் விரும்பினா பேக்கிங் ட்ரேக்கு எண்ணெய் அல்லது பட்டர் கொஞ்சமாக தடவி விட்டுட்டு எங்களோட பேக்கிங் பேப்பரை போட்டுக்கொள்ளலும். இப்போ நான் அடித்து வச்ச கேக் கலவையை இந்த பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்கொள்கிறேன்.
பாருங்கள், இப்போ நான் இதை அவனில் வச்சு 180 டிகிரியில் ஒரு 45 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். முக்கியமாக நாங்கள் கேக்கை அவனில் வைக்கிறதுக்கு முந்தி எங்களோட அவனை எப்படியும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்காவது சூடு பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பிறகு தான் எங்களோட கேக் அளவே அவனில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், 45 நிமிஷத்துக்கு பிறகு எங்களோட கேக் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே பர்ஃபெக்டாக கேக் வந்துருக்குது. மேலால் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் இதை மாதிரி ஒரு பிளேட்டை மேலால் வச்சு இதை மாதிரி பிரட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், கீழே போட்ட பேக்கிங் பேப்பரை நான் இதை மாதிரி தான் கலட்டி எடுத்துக்கொள்கிறேன். இதுதான் ரொம்பவே ஈஸியான வே. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எங்களோட கேக் வந்திருக்குதுன்னு சொல்லி அடியில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் கேக்கில் அடியில் இன்னொரு பிளேட்டை வச்சு இதை மாதிரி திருப்பி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களோட கேக் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மேலால் வெடிப்பு வெடிப்பாக வந்திருக்குது. அதை பார்த்தாலே விளங்கும் எங்களோட கேக் வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக பேக் ஆகி வந்திருக்குதுன்னு சொல்லி. ஸோ இந்த கேக் வந்து நான் செஞ்சது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஃப்டர்நூன் டைம் தான். அதுவும் டீ டைமில் தான். டீ குடிக்கிற டைமில் எப்போவாலும் இருந்து நின்று எனக்கு இதை மாதிரி டீயோட கேக் சாப்பிடணும்னு சொல்லி நினைக்கும். உண்மையிலேயே சொல்லணும்னு சொன்னால் நான் பட்டர் கேக் செய்கிறது ரொம்பவே குறைவுன்னு சொல்லித்தான் சொல்லேலும். இதை மாதிரி வெரைட்டி கேக் தான் நான் அடிக்கடி செஞ்சு கொள்வேன். ஒரேஞ்ச், அதே நேரம் பெயார், ஆப்பிள், அதே நேரம் வேறு வேறு ஃப்ரூட்ஸ்கள் சேர்த்து செய்வேன். உங்களோடையும் அந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணிக்கொள்ள வேணும்னு சொன்னால் இன்ஷால்லா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போ நான் பிளேன் டீ ஊற்றி எடுத்துக்கொண்டேன். அதை ஊற்றினதுக்கு பிறகு இந்த கேக்கை வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நான் கேக்கை வெட்டி காட்டுறேன். எங்களோட கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்ச் கேக்காக வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் இதுக்கு ஒரேஞ்ச் சேர்த்தி தான் செஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு வீட்டில் ஒரேஞ்ச் இல்லைன்னு சொன்னால் ஒரேஞ்ச் இல்லாமல் கூட தயிரை மட்டும் சேர்த்தியே இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எங்களுக்கு கேக் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். அந்த ரெசிபியையும் நான் என் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் என் சேனலுக்கு போய்த்து அதையும் பார்த்துக்கொள்ளலும். இன்ஷா அல்லாஹ் முடியுமா இருந்தால் ஃப்யூச்சரில் நான் தயிர் கேக் ரெசிபி இன்னொரு முறை ஷேர் பண்ணுறேன்.
பாருங்கள், கேக்கை வெட்டி காட்டுறேன். கேக் வந்து எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. வாசனையும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு ஆரஞ்சு கிடைச்சுன்னு சொன்னால் கட்டாயம் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல மணமாக, ஆரஞ்சு மணமாக, அதில் தோலும் சேர்த்திக்கிறதால ரொம்பவே மணமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.